வயநாட்டில் நடந்தது என்ன? அரசியல் களத்தில் இந்த விவகாரம் எப்படி இருக்கின்றது? இதனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு 1லிருந்து 2 மணிக்குள்ளே தான் இந்த நிலச்சரிவானது மேப்பாடி என்ற ஊரில் தொடங்குகிறது. இந்த மேப்பாடி அப்படின்ற ஊர் வந்து டூரிஸ்ட் வில்லேஜ். கேரள மாநிலம் வயநாட்டில் இந்த மேப்பாடிங்கிற ஊர் வந்துட்டு இருக்குது. அந்த ஊரில் மழையானது தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் சாயில் அன்ஸ்டபிள் ஆகிட்டு தான் இந்த நிலச்சரிவு நடந்துள்ளது. அதுவும் மக்கள் உறங்கி கொண்டிருக்கும் போது இது நிகழ்ந்திருக்கின்றது. அங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே டீ பிளான்டேஷன் ஒர்க்கர்ஸ். எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாமல் அவங்க உறங்கி கொண்டிருக்கும் போது இந்த நிலச்சரிவானது நிகழ்கின்றது. மேப்பாடியில் தொடங்கிய இந்த நிலச்சரிவு அப்படியே முண்டக்கை, சூரல்மாலா அப்படின்னு தொடர்ச்சியாக இருக்கிற ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இது வந்துட்டு நடந்து கொண்டே வருகின்றது. இதனுடைய மிகப்பெரிய இம்பேக்ட் வந்துட்டு சூச்சிபாரா வாட்டர் ஃபால்ஸில் தான் நடக்குது. மறுநாள் காலையில், அதாவது அதிகாலையில் இந்த நிலச்சரிவானது நிகழ்கின்றது. அன்று காலையில் போத்துக்கள் அப்படின்ற ஒரு மாவட்டம், இன்னொரு மாவட்டத்தில் நிறைய சடலங்கள் வந்து மீட்டெடுக்கப்படுது. இந்த நிலச்சரிவு தொடங்கிய இடத்துக்கும் போத்துக்கள் என்ற இந்த மாவட்டத்துக்குமே இடையே கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த நிலச்சரிவானது அங்கே தொடங்கி அப்படியே அடிச்சுட்டு இவ்வளோ தூரம் அளவுக்கு அது வந்திருக்கின்றது. இதனை அடுத்து அரசியல் தலைவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர்களுக்கு ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேரிடர் குழுக்களை அனுப்பி உதவ தமிழக அரசு தயாராக இருப்பதாக கூறினார். அதே போல மீட்பு பணிக்காக அரக்கோணத்திலிருந்து மீட்பு குழுவும் வயநாடு சென்றுள்ளது. அங்கு மீட்பு பணிகளை அவங்களும் செய்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் ஆகியோரும் வந்துட்டு இரங்கல் தெரிவித்தார்கள். பிரதமர் மோடி அவர்கள் மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 நிதியுதவி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. அவரும் அவருடைய இரங்கலையும் அனுதாபத்தையும் அவரும் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாறு காணாத பேரிழப்பாக தான் இந்த நிலச்சரிவானது இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, நிறைய பேர் காயமடைந்திருக்கிறாங்க. இது எல்லாமே மிகவும் மனவேதனையை அளிக்கின்றது அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கிறாரு.
அதிமுக ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தாயுள்ளத்தோடு ஏழை எளிய மக்களுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி கூறி 1 கோடி ரூபாய் அதிமுக சார்பில் நிதி உதவியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சார்பில் 5 கோடி ரூபாய், தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் 1 கோடி ரூபாய், நடிகர் விக்ரம் சார்பில் 20 லட்சம், இக்கட்சியினர்கள், எதிர்கட்சியினர்கள், நடிகர்கள், நடிகைகள், தனியார் தொண்டு நிறுவனங்கள் எல்லாருமே வந்துட்டு உதவி செய்து கொண்டு மீட்பு பணிக்காக உதவி செய்து கொண்டு வருகிறார்கள். இடையில தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கும் ஒரு பிளேம் கேமானது நடந்து கொண்டிருக்கின்றது. ஜூலை 31 நாடாளுமன்றத்தின் ராஜ்யசபால வயநாடு, அதாவது இந்த நிலச்சரிவு விவகாரத்தை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது அமித்ஷா அவர்கள் என்ன கூறுகிறார் என்றார், ஒரு வாரத்திற்கு முன்னரே, அதாவது நிலச்சரிவு நடப்பதற்கு 7 நாட்களுக்கு முன்னரே ஒரு வார்னிங் ஆனது கொடுக்கப்பட்டது. ஆனால் மாநில அரசு தான் இதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றம் சாட்டுறாரு. அதற்கு முதல்வர் விஜயன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே ஒரு வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம்தான், நீங்க எந்த ஒரு வார்னிங்கும் எதுவுமே வந்துட்டு எங்களுக்கு வரல, அது மட்டும் இல்லாம பிளேம் கேம் விளையாடுறதுக்கோ பிளேம் கேம் பண்றதுக்கோ இது ஒரு நேரமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரு வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. இதற்கப்புறமா தான் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்துட்டு காங்கிரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, உரிமை மீறல் நோட்டீஸை வந்துட்டு அமித்ஷாக்கு எதிராக அவங்க வந்துட்டு கொடுக்குறாங்க. அதாவது ராஜ்யசபால ஒரு பொய்யான தகவலை அவர் கொடுக்குறாரு, அவர் பொய் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸை வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய குழப்பமானது நமக்கு வருது. அதாவது கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஃப்ளட்டை பற்றின ஒரு வார்னிங் வந்ததா இல்லையா, இல்லை அமித்ஷா அவர்கள் ஒரு பொய்யான தகவலை பரப்புறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பமானது நம்மளுடைய மனசுல எழுது. இதன் பின் தான் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படி பார்த்தீங்கன்னா, ஜூலை 23 கேரள கவர்மெண்ட்டுக்கு ஏர்லியாவே ஒரு வார்னிங் ஆனது போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா அதாவது 23 ஜூலைனா 7 நாட்களுக்கு முன்னரே ஒரு வார்னிங் போயிடுச்சு. அதுக்கப்புறமா 24, 25 இந்த தேதிகள்லையுமே வார்னிங் போயிருக்குது. அதுக்கப்புறமா 26ஆம் தேதியும் வார்னிங் ஆனது போயிருக்குது. கண்டிப்பாக 20 சென்டிமீட்டருக்கு மேலே ரெயின் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும், ஹெவி ரெயின் இருக்கும். இதனால் நிலச்சரிவுக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவங்களுக்கு வார்னிங் போயிருக்குது. இதனால் மக்களுடைய உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் ஆனது நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இது கூட அவர் என்ன கருத்து எடுத்து வைக்கிறாரு, என்ன செய்தி எடுத்து வைக்கிறாருன்னா, இதே போல் சில மாநிலங்களுக்கு நாங்கள் முன்கூட்டியே வார்னிங் வந்துட்டு கொடுத்துருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒடிஷா மாநிலத்துக்கு 4 நாட்களுக்கு முன்னரே, சைக்ளோன் வர்றதுக்கு 4 நாட்களுக்கு முன்னரே இந்த மாதிரி நாங்கள் வார்னிங் கொடுத்தோம். அங்கே ஒரு மனிதன் கூட இறந்து போகல, ஒரு மனுஷன் கூட இறந்து போகல. அதே மாதிரி குஜராத் கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் வந்துட்டு 3 டேஸ் பிஃபோரே, அதாவது சைக்ளோன் வர்றதுக்கு 3 டேஸ் பிஃபோரே நாங்கள் வார்னிங் கொடுத்தோம். ஆனால் ஒரு விலங்கோ இல்லை ஒரு மனிதனும் கூட அங்கேயுமே இறந்து போகலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. மத்திய அரசு மக்களுக்காக அதாவது நிறைய பண்ணியிருக்கிறாங்க. கேரள அரசுக்கு செய்தி வந்து அவங்க என்ன பண்ணாங்க? மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வருது அப்படின்ற மாதிரி செய்தி வந்த உடனே அவங்க ஒரு இடமாற்றம் செஞ்சிருக்கணுமே. ஒருவேளை இடமாற்றம் செய்திருந்தா அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வந்து வந்திருக்காதே, ஏன் இதை அவங்க பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆனால் இந்த மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுடைய டேட்டாவை ஒரு கடைசி 12 நாட்கள், அதாவது நிலச்சரிவு நடக்கிறதுக்கு அந்த கடைசி 12 நாட்கள் டேட்டாவை எடுத்து பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு இடத்துலையுமே கேரளாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தானது நிகழப்போகிறது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அறிக்கையுமே அவங்க வந்துட்டு வெளியிடலை. அது மட்டும் இன்றி இந்த இடத்துல தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெவி ரெயின்ஃபால் வரப்போகுது அப்படின்னாலே ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அதை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியும் சயின்டிஃபிக்காக பார்த்தா. இந்த இடத்துல அமித்ஷா அவர்கள் வந்துட்டு நான் 7 நாட்களுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டு வார்னிங் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி தெரியவே இல்லை. இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகமானது எழுகின்றது. அரசியல் ரீதியாக இதில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கிறது. அல்லது அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது மெட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்திருக்குதா, மிஸ்இன்ஃபர்மேஷன் ஏதாவது நடந்திருக்குதா அப்படிங்கிறது வந்துட்டு இன்றளவும் விடையே தெரியாத ஒரு கேள்வியாக தான் வந்துட்டு இருந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக வரப்போகிற காலங்களில், வரப்போகிற நாட்களில் இதற்கான விடை வந்துட்டு நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம் வலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.